வணக்கம். நாங்கள் கமிஷனர் ஐயாவை போய் பார்க்கும்போது அவங்க எனக்கு இரண்டு புத்தகங்கள் தந்தாங்க. அதில் ஒன்று தான் சிந்தையில் எம்தந்தை அப்படிங்கிற இந்த புத்தகம். இந்த புத்தகம் மூர்த்தி ஐயா தான் எழுதியிருக்கிறாங்க. அவங்க அப்பாவை பற்றி இதில் எழுதியிருப்பாங்க. இது ஆரம்பிக்கும் போதே குடவனாறு எம் ஆறு அப்படின்னு அவங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. நாகரிகம் தோன்றியதே ஆத்தோரமாக தான், மனிதனோட வெற்றி பாதை தோன்றியதும் ஆத்தோரமாக தான். இந்த மாதிரி புள்ளியில இருந்து இந்த புத்தகத்தை ஆரம்பிச்சது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இந்த புத்தகம் அவங்க ரொம்ப அழகா எழுதியிருப்பாங்க. இதுல எனக்கு ரொம்ப பிடிச்சதே அந்த தலைப்புகள் தான். சுயம்புவாய், நாணய தராசு, விதை நெல், இந்த மாதிரி தலைப்புகள் தான். இவங்க அந்த செயின்ட் மேரி பள்ளியில அந்த அட்மிஷன் தேர்வுல தேர்வாகலை அப்படிங்கிறத ரொம்ப உண்மையா சொல்லியிருப்பாங்க. இவங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியாபாரத்தோட பேர் சொல்லி அவங்க கேட்டிருப்பாங்க. அதுக்கு அவங்க அப்பா இது சமூகத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கண்டிச்சிருப்பாங்க. இந்த அவங்களோட சமூக பார்வையை நம்மளுக்கு காட்டுது. இந்த தாத்தா அவங்களோட பேத்திக்கு இயற்கை சார்ந்து பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பல வாழியல் முறைகளை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த தாக்கத்தை அவங்க பேத்தி ஒரே வாக்கியத்துல சொல்றாங்க, உலகத்தில் எது உயர்ந்ததோ அதை விட உயர்ந்தவர் என் தாத்தா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூர்த்தி ஐயாவோட அப்பா சொல்றாங்க, தொழில் அப்படிங்கிறது லாபத்துக்காக இல்லை, நம்மளோட அண்டி இருப்பவங்களோட பிழைப்புக்காக ஒரு பண சுழற்சி தான் தொழில் அப்படின்னு சொல்றாங்க. பல எக்கனாமிக்ஸ் அறிஞர்கள் சொல்றதை அவங்க ரொம்ப எளிமையா சொல்றாங்க. மூர்த்தி ஐயா அவங்களோட பாலக காலத்துல இருந்து அவங்க அப்பா தவறுன வரைக்கும் நடந்த எல்லாத்தையுமே நம்ம கண்முன் காட்டும் காட்சியா அவங்க எழுதியிருப்பாங்க. இதை படிக்கும் போது இந்த மாதிரி இளைய தலைமுறைகளுக்கு நம்ம அப்பா அம்மாவை எப்படி மதிக்கணும், அவங்களோட அருமை என்ன அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ மூர்த்தி ஐயாவோட பிறந்தவங்க எல்லாருமே ஒரு நல்ல அரச பதவியில தான் இருக்காங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் என்னன்னா அவங்க அப்பாவுடைய உழைப்பு, நேர்மை, சமூக பார்வை, இதுதான் காரணம். இந்த சிந்தையில் எம்தந்தை அப்படிங்கிற புத்தகத்தை படிக்கும் போது எல்லாரோட சிந்தையிலும் அவங்க அவங்க தந்தையோட அருமை தெரிய வரும். நன்றி.